முதல்ல யார் சாமி நீங்கள்? எங்கே இருந்தீங்க இவ்வளோ நாளாக? உங்களை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். நேற்று மூணே மூணு ஷார்ட்ஸு ரீல்ஸில் போட்டேன் யூடியூப்பில். அவ்வளோ அருமையான கமெண்டு. எவ்வளோ பேர் என் குடும்பத்தை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் வந்து நான் சுமி கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் உங்களுடைய கமெண்ட்ஸ். அருமையான கமெண்ட்ஸு ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மனசுக்கு வந்து நேற்று நிம்மதியாக இருந்துச்சு. சண்டே உண்மையிலே வந்து சூப்பர் சண்டே. நேற்று வந்து வாழ்க்கையிலேயே எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாத போன ஒரே சண்டே நேற்று தான். ஆனால் அதே நேரம் இன்றைக்கி காலையில் எந்திரிச்ச உடனேயே ஒரு பிரச்சனை வந்து பூதாகரமாக வெடிச்சிருக்கு. நேற்று நம்ம கட்டப்பை சூர்யா அவங்க என்ன பண்ணாங்கன்னா, லைவில் ஹெட்லைனு ஜிகர்தண்டாவுக்கும் நைட்டிக்கும் ஆசைப்பட்டு இப்படி மோசம் போயிட்டியே சுமி அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பை வச்சு ஒரு லைவ். என்னமோ நான் வந்து ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்ததுக்காக என் மனைவி வந்து என்னை எதுவுமே சொல்லலையாம், 2 நைட்டி வாங்கி கொடுத்ததுனால என் மேலே உள்ள கோபம் பூரா தணிஞ்சு போயிருச்சான், இப்படி ஒரு பொண்டாட்டியை நான் வந்து பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சூர்யா லைவில் பேசுகிறா. நானும் சொல்கிறேன், இப்படி ஒரு பொண்டாட்டியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா எனக்கு அமைஞ்ச பொண்டாட்டி மாதிரி ஒரு தங்கமான பொண்டாட்டி யாருக்கும் கிடைக்காது. நீ எப்படி தெரியுமா, சில ஜென்மங்களுக்கு சொல்கிறேன், காசு பணம் கொடுத்தாதான் என்னைய பற்றி பேசுவ, காசு பணம் இருந்தால் தான் என்கிட்ட பழகுவ, நான் எனக்கு வர்ற வருமானத்தை உங்ககிட்ட கொடுத்தா தான் நீ என்கிட்ட எல்லா பேச்சுவார்த்தையும் வைப்ப. ஆனால் எந்த பிரதிபலனுமே எதிர்பார்க்காம தாய்க்கு அடுத்தபடியாக எங்கள் அம்மா தான் வந்து என்கிட்ட எதையுமே கேட்காது, கொடுக்கறத வாங்கிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தாயை நான் இழந்துட்டேன், அது வேறு விஷயம். ஆனால் தாய்க்கு பின் தாரம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த தாரம் வந்து எனக்கு தான் அமைஞ்சிருக்கு. எதையுமே எதிர்பார்க்காத ஒரு ஜீவன் எனது சுமி. ஒன்றுமே இல்லை, ஒரு ஜிகர்தண்டா இல்லை, ஒரு பச்சை தண்ணி நான் என் கையால் அள்ளி கொடுத்தா கூட சந்தோஷமாக குடிக்கக்கூடிய ஆள் சுமி. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஜிகர்தண்டா வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னது நான் தான். காசு வந்து எவ்வளவோ கூட்டு போய் என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுக்குறதுக்கு எனக்கு தகுதி இருக்குது. என் மனைவிக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறேன்? அவங்களுக்கு செய்கிறதுக்கு முழு உரிமையும் எனக்கு இருக்குது. என்கிட்ட கேட்குறதுக்கும் அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஆனால் எதுவுமே கேட்காம தான் என் கூட வந்தாங்க. சரி, வர்ற வழியில் நான் தான் பார்த்து பாப்பா ஜிகர்தண்டா குடிப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தேன். அவங்க நல்லபடியாக குடித்து சந்தோஷமாக நாங்கள் வீடியோ போட்டோம். இதை பார்த்துட்டு உனக்கு பொசு பொசு பொசுன்னு எரியுது, மேலேருந்து அடி வரைக்கும் எரியுது. இவ்வளோத்துக்கு நான் நேற்று என்ன பண்ணேன் தெரியுமா? உங்கள்ட்ட சொல்லாத ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். சுமி வீட்டுக்கு என் மகனுக்கு ஃபோன் பண்ணேன். மத்தியானம் 1 மணி 1:30 மணி ஆயிடுச்சு. நாங்கள் பர்ச்சேஸ் போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு. முட்டை குழம்பு வச்சு ஏதாவது அவங்களா செஞ்சுக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் சுமி சொன்னாங்க. நான் மனசு கேட்காம சரி வாப்பா, அவன் என்ன தான் சாப்பிட்டாங்க இல்லை சாப்பிட்லையான்னு சொல்லி கேட்போம், கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செய்வோம்ப்பான்னு சொல்லி நான் ஃபோன் அடித்தேன். பையனுக்கு அடித்ததுக்கு நாங்கள் இன்னும் எதுவுமே செய்யலத்தா சாப்பிட்லத்தா அப்படின்னு சொல்லி அவன் சொன்னான். சொன்ன உடனே நான் என்ன பண்ணேன், பிரியாணி வாங்கினேன். சிக்கன் பிரியாணி வாங்கி ஒரு அரைப்படி வாங்கி அவங்களுக்கு கையில் கொடுத்துட்டு, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் இறக்கி விட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டோம். அதே மாதிரி உனக்கும் என்ன பண்ணேன், ஒரு அரைப்படி பிரியாணி வாங்கி அதை வந்து நான் ஒரு இதை புக் பண்ணி அனுப்பி விட்டுட்டேன் வீட்டுக்கு. நீங்களும் அதை நீங்கள் நல்லா சாப்பிட்டீங்க. ஆக எதையுமே எதிர்பார்க்காத சுமிக்கும் நான் வாங்கி கொடுத்தேன், உனக்கும் வாங்கி கொடுத்தேன். உனக்கு அதில் ஏதாவது உனக்கு நான் குறை வச்சேனா? இந்த வார்த்தையை வந்து கேட்குறதுக்கு உனக்கு வாய் கூசலையா? நான் இப்போ மக்கள்கிட்ட நான் கேட்குறேன், இவ வாயை கொடுத்து இவளே புண்ணாக்கிக்கிட்டா அந்த கதை தான். என் மனைவிக்கு ஒரு ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்தா கூட அதை சந்தோஷமாக குடிச்சிட்டு தான் புருஷன் எது பண்ணாலும் சரி ரைட்டு ஓகே அவர் தானே, என்றைக்குனாலும் அவர் நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு மனைவி. இதே 2 நைட்டி இல்லை, உனக்கு 20 நைட்டி வாங்கி கொடுத்தேன். நீ என்ன பண்ண? வாங்கிட்டு எனக்கு துரோகம்தான் பண்ண. உனக்கு எவ்வளவோ பணத்தை செலவு பண்ணேன், வாங்கிட்டு என்ன பண்ண? எனக்கு நீ துரோகம்தான் பண்ண. எல்லா காசையும் அனுபவிச்சுட்டு எனக்கு எதிராக நீ ரெக்கார்டிங்கே கொடுத்த. எனக்கு எதிரான பல விஷயங்களில் நீ ஆடியோ போட்டது, பல விஷயங்களை நீ வந்து கோர்த்து விட்டது, எனக்கே தெரியாமல் ரெக்கார்டிங் பண்ணது எல்லாமே நீ பண்ணது நம்பிக்கை துரோகம். ஆனால் எதையுமே எதிர்பார்க்காம தனக்குன்னு சொல்லி எதையுமே வேணாம், தன் கணவனுடைய சந்தோஷமே முக்கியம் சொல்லி வாழ்ந்த சுமி இருக்காங்க பத்தியா, அவங்க தான் எல்லாத்துலேயும் உயர்ந்து நிற்கிறாங்க. நீ வந்து இதை ஒரு கேவலமாக அசிங்கமாக பேசுகிற. இங்கே பாருங்க, ஒரு ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்தவொன்னே இவ அப்படியே இதாகிட்டா. அவங்க இதுலேருந்து என்ன தெரியுது? காசுக்கு ஆசைப்படலை, தன் கணவன் தன் கூட இருந்தால் போதும், இந்த பணமோ நகையோ இந்த காசோ இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை, அவர் நம்மளை கூட்டு போய் எதையாவது அவர் கையால் வாங்கி கொடுத்தா அதை சந்தோஷமாக சாப்பிட்டு அவருக்கு நல்ல விசுவாசமாக இருப்போம் அப்படிங்கிறது தான் கட்டிய மனைவி. இப்போ புரியுதா உனக்கும் சுமிக்கு உள்ள வித்தியாசம்? இந்த எகத்தாளம் பண்ணுற வேலையெல்லாம் இதோட உற்று, சரியா? எங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேன், கடவுளறிய சொல்கிறேங்க, நீங்கள் எவ்வளோ பேர் எனக்கு வந்து லைக்கு கமெண்ட் போடுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலே 3 வீடியோவுக்குமே ஒன்று பார்த்தா 1.3K like, ஒன்று பார்த்தா 1.1, இன்னொன்று 1.3, எல்லாமே லைக்கு. இவ்வளோ பேர் வந்து நான் குடும்பமாக இருக்கிறத ரசிக்கிறீங்க, நான் குடும்பத்தோடு இருக்கிறத பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. நிறையா பேர் அது கமெண்டில் போட்டிருக்கீங்க, அண்ணா இது வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு கமெண்ட் பண்ணதே இல்லை, இந்த வீடியோவுக்கு தானே கமெண்ட் பண்ணுறோம், சூப்பர்னே, உங்கள் ஜோடி பொருத்தம் சூப்பரு, உங்கள் பேரனோட விளையாடுறது சூப்பரு, உங்களை வந்து இந்த வீடியோவை நாங்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட 50 தடவைக்கு மேலே பார்த்துட்டோம், இப்படி கமெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு இல்லை இதை விட 10 லைக் பட்டன் இருந்தால் கூட நாங்கள் போடுறதுக்கு ரெடி, ஆனால் ஒரே ஒரு லைக் தானே என்னால் போட முடிஞ்சுச்சு, பக்கத்தில் உள்ளவங்க செல்லை வாங்கி கடை வாங்கி கூட லைக் போட்டேன்னு சொல்லி அதில் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு எங்கள் மேலே பாசம், உண்மையான நேசம். ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும், அது இப்படி பிரிஞ்சு கிடக்குதே, அது திருப்பி ஒன்று சேர்ந்தா என்னைய நான் அடைகிற சந்தோஷத்தை விட என் தங்கச்சிங்க அடைகிற சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப பெருமைப்படுறேன் நான். இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணதுக்கு எனக்கு முதல் சந்தோஷம். ரெண்டாவது, இதை மாதிரி கமெண்ட்ஸ்லாம் நம்மளுக்கு வரலையே. சிக்காவும் சுமி சூர்யா சிக்கா சுமி ஜோடியை பார்த்துட்டீங்க. இதே வந்து சிக்காவும் சூர்யாவும் லைக் போட்டப்போ கமெண்ட் பண்ணவங்க நிறையா பேர் இருக்கீங்க ஒரு காலத்தில். அதான் இப்போ கிடையாது. சுமி வந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து ஆப்போசிட்டாக மாறிடுச்சு. ஏன்னா நீங்கள் முதல் நினச்சது வந்து சிக்கா சூர்யா இவங்க தான் வந்து ஒரு பேர். இதை வேற சொல்கிறாங்க கமெண்டில், நீ என்ன பிஏ எக்கனாமிக்ஸ் படித்த, ஃபேருங்கிற, ஃபேர் கிடையாதுடா பேர் அப்படிங்கிறாங்க. ஆமாடா, அதையும் ஒத்துக்கிறேன். எங்கள் ரெண்டு பேரும் சிக்கா சூர்யாவுடைய பேர் அதுதான் வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி ஒரு காலத்தில் இருந்தீங்க. அப்போ வந்து சுமி கிடையாது. சுமி வந்து இந்த மீடியாவுக்குள்ளேயே வரல, அவங்க வெளிச்சத்துக்கு வராத ஒரு நேரம். ஆனால் இப்போ எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. நானும் சுமியும் சேர்ந்து வீடியோக்கள் நிறையா போட்டால் இன்னும் ரசிக்கிறதுக்கு ஆட்கள் வந்து நிறையா இருக்கீங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வழி விடாமல் ஊடால தடுத்து நிற்கிற ஒரே ஆள் யார்? நம்ம சூர்யா ஒரு ஆள் தான். இப்போ நேற்று நடந்த விஷயம் இருக்குல்ல, இதை வச்சு இன்றைக்கி காலையில் ஒரு பெரிய ஏழரை இழுத்துட்டான். இல்லை நான் கேட்குறேன், என் பொண்டாட்டி கூட நான் வீடியோ போடுறேன், என் பொண்டாட்டி கூட போய் நான் ஜிகர்தண்டா குடித்தேன், என் பொண்டாட்டிக்கு வந்து நான் வந்து ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்தேன், சரியா? அவங்க வேறு யார்கிட்ட போய் கேட்பாங்க? நல்லா யோசிக்கணுமா இல்லையா? உனக்கு வருமானத்துக்கு வருமானமும் வர்றதுக்கு வழிவகை பண்ணி கொடுத்துட்டேன். இதே ஆப்போசிட் அப்படியே சுமிக்கி பாரு, இப்போ வரைக்கும் யூடியூப்லேருந்து ஒரு பைசா காசு வருமானம் எடுக்கலை. இது சத்தியப்படி உண்மை, ரைட்டா? ஆனால் நீ வந்து எல்லா வகையிலையும் சந்தோஷமாக இருக்க. உனக்கு வாரத்துக்கு 5 நாள் கவுச்சி மீன், உனக்கு கவுச்சி தேவைப்படுது. ஆனால் சுமி அப்படி கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. உனக்கு சரக்குனா பிடிக்கும், உனக்கு சரக்கு அடித்தாத்தான் உனக்கு. ஆனால் அவங்களுக்கு ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்தாலே போதும். ஆக யார் இதில் பெஸ்ட்டு யார் இதில் ஒஸ்ட்டுங்கிறத நான் சொல்லி தெரிய வேண்டியதே கிடையாது. உனக்கா தெரியும். நீ குடிக்கிற, அதுக்காக உன்னைய மாதிரியே வந்து அவங்களுக்கு வந்து குடி வாங்கி கொடுக்கவா? நீ மாத்திரம் ஜிகர்தண்டா விலை எவ்வளவு? நேற்று குடித்தது வெறும் 70 ரூபா. பாசந்தி ஐஸ்கிரீம் போட்டு பாசந்தி, அது பாலாடை ஜிகர்தண்டா, அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். அவங்க யார்? ஒரு குடும்ப பொண்ணு. அப்போ குடும்ப பொண்ணு என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி ஜிகர்தண்டா, டீ, பால், பாயாசம், பாதாம் மில்க்கு, கூல்ட்ரிங்க்ஸ் இப்படி குடிப்பாங்க. ஆனால் உன்னைய மாதிரி கட்டப்பை கருப்பிலாம் என்னத்தை குடிப்பாங்க? லா மார்ட்டின், அப்புறம் என்ன பேர் சொல்ல விரும்பலை, நிறைய அந்த மாதிரி வந்து சரக்கு தான் உங்களுக்கு பிடிக்கும், சரியா? நீ வேறு அவங்க வேறு தான், நான் ஒத்துக்கிறேன், சரியா? ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்தது என் தப்பு தான். உன்னைய மாதிரி வந்து சரக்கு வாங்கி கொடுத்துருந்தா உனக்கும் சந்தோஷம். ஆள் மூஞ்சி மொகரையும் பாரு. ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்தேன்னா சுமி ஆப்பாயிருச்சான். ஆப்பாகலது, ஆப்பானது சுமி கிடையாது, நீ தான். எப்படின்னு சொல்லவா? நேற்று நாங்கள் போட்ட ஒரு 3 வீடியோவில் உனக்கு இப்போ வரைக்கும் தலையும் புரியலை காலும் புரியலை, அப்படியே தவிச்சு போய் நிற்கிற. என்னடா 3 வீடியோ போட்டேன், போட்டவுடனே பார்த்தா இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, இதே நம்மளும் தான் வீடியோ போடுறோம், நம்மளை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. ஓ, இதுதான் கணவன் மனைவிக்கு உண்டான உறவை வந்து மக்கள் விரும்புகிறாங்களோ, ஓ என்ன இருந்தாலும் பொண்டாட்டி பொண்டாட்டி தான், வந்தவ வந்தவ தான், வாச்சவ வாச்சவ தாங்கிறதுக்கு இதுதான் உதாரணமோ அப்படின்னு சொல்லி உனக்கு மூளையில் உரைக்க ஆரம்பிச்சிருச்சு. புரியுதா? இப்படித்தான் இதைத்தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. உன்னைய அவங்க வாழ வேணான்னு சொல்லலை. இதே மாதிரி நீயும் உன் புருஷன் பால விநாயகத்தோட சேர்ந்து வீடியோ போடு, மக்கள் ரசிப்பாங்க. இதே ஏன் திலீபாவுக்கு நீ கேக்கு வெட்டின 10th pass ஆனதுக்கு எல்லாரும் ரசித்தாங்களா? வாழ்த்துக்கள் திலீபா சொன்னாங்களா? உன்னைய சிங்கப்பெண்ணு சொன்னாங்களா? உன்னை இரும்பு பெண்மணின்னு சொன்னாங்களா? ஒரே ஆளுக தான். எல்லாருடைய மனநிலையும் எப்படி இருக்குன்னு பார்த்தியா? நீ நல்லது பண்ணால் உனக்கு நல்லதாக கமெண்ட் போடுவாங்க. இதே என்னையை விட்டுட்டு என்னை தூக்கி எறிஞ்சிட்டு பாலவிநாயகத்தோட ஒன்றா சேர்ந்து நீ வந்து வீடியோ பண்ணு. இதே பேடு கமெண்ட் போடுறவங்க, உன்னைய கெட்ட கெட்ட வார்த்தையில் கேட்குறவங்க, உன்னைய என்னென்னமோ அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. அந்த அந்த மாதிரி வார்த்தைகளை போடுறவங்கெல்லாம் அப்படியே மாறிடுவாங்க. மாறி உனக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சூப்பர் சூர்யா, வெல்டன் சூர்யா அப்படின்னு சொல்லி உனக்கும் உன்னைய சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதைத்தான் வந்து மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அவைவன் குடும்பம் அவைவனோட வாழட்டும். சுமியோட கண்ணீர் நேற்று வந்து கமாண்டா வந்து எனக்கு வந்த பரிசு. கண்ணீரை பார்த்து அவ்வளோ பேர் மனசு வந்து உருகி போயிருக்காங்க. ஆஹா, இந்த பிள்ளை நல்ல பிள்ளை தான், ச்சே, காலத்தின் சூழல், காலத்தின் கட்டாயம், தன்னோட கணவனை பிரிஞ்சு வாழ வேண்டிய ஒரு நிலைமை, இதிலிருந்து அவங்க விடுபட்டு கணவன் மனைவியாக பேரன் பிள்ளைகளோட சந்தோஷமாக இருந்தால் பார்க்குறதுக்கு எவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா பேருமே ஏங்குறாங்க, தவிக்கிறாங்க. இந்த தவிப்பை நான் நிறைவேற்றலைன்னா நான் ஒரு மனுஷனே கிடையாது. இதை நான் நிறைவேற்றுவேன் கண்டிப்பாக. ஏன்னா என் மனசே மாறிடுச்சு. இப்போ நேற்று வரைக்கும் ஒரு மாதிரி மைண்ட் செட்டில் இருந்தேன். இப்போ நீங்கள் போட்ட கமாண்டெல்லாம் படிக்க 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 எனக்குள்ளேயே இது ஏன் நம்ம குடும்பமாக இருக்கக்கூடாது, நம்ம ஒரு நாள் நான் என் மனைவியை கூட்டு போய் வீடியோ போட்டதுக்கும் ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்ததுக்கும் நைட்டி வாங்கி கொடுத்ததுக்கும் ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்ததுக்கும் இவ்வளோ ஆதரவு, பேரனோட விளாண்டதுக்கும் இவ்வளோ ஆதரவுனா, இதுவே நான் தொடர்ச்சியாக போனேன்னா, தொடர்ந்து என்னுடைய குடும்பத்தோட பயணம் பண்ணேன்னா எனக்கு எவ்வளோ சப்போர்ட் வரும். அதைத்தான் நான் நினைக்கிறேன். இப்பயும் நான் சொல்கிறேன், என் தங்கச்சிங்க நிறையா பேர், அண்ணே நேற்று மாதிரி நீங்கள் இருக்கணும்னே, வாழ்க்கையில் இந்த ஒரு நாள் இல்லை, இதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் பல நாள் இருக்கணும், நீங்கள் வாழ்க்கை பூரா இவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னே குடும்பத்தோட, கண்டிப்பாக அது நடக்கும்னே சொல்லி எல்லாருடைய வேண்டுதலும் பிரார்த்தனையும் பலிக்கும். கண்டிப்பாக அது நடக்கும், நடத்தி காட்டுறேன். ஓகே, பாய்.